திருச்செந்தூர் தைப்பூசத்தை முன்னிட்டு நெல்லை வழக்கறிஞர் எஸ் எஸ் வானமாமலை ஏற்பாட்டின் பேரில் 10வது ஆண்டாக நீதிமன்றம் எதிரில் பாதயாத்திரை ஆக செல்லும் முருக பக்தர்களுக்கு வழக்கறிஞர் சங்கத் தலைவர் ராஜேஸ்வரன் தலைமையிலும் வழக்கறிஞர் சங்க செயலாளர் மணிகண்டன் , பொருளாளர் எஸ் கே ராஜா ஆகியோர் முன்னிலையில் தேநீர் சுக்கு காபி பாதாம்பால் பிஸ்கட் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மூத்த வழக்கறிஞர் பாலகணேசன், ஹரி பாலகிருஷ்ணன் முறப்பநாடு சங்கர் முத்துராமலிங்கம், லட்சுமணன்ரமேஷ், முண்டசாமி, மந்திரமூர்த்தி, மணிகண்டன் ராஜேஷ், புலிதுரை பாக்யராஜ், மகேஷ் குமரன், சக்திவேல், செயற்குழு உறுப்பினர்கள் விக்னேஷ் மனோன்மணி முன்னாள் உதவிச் செயலாளர் முத்துராஜ் மற்றும் அதிமுக கொள்கை பரப்பு துணைச் செயலாளர் பாப்புலர் முத்தையா மற்றும் நண்பர்கள் தச்சநல்லூர் சேகர், பாலக்காரமுத்து, பாண்டி உட்பட பலர் கலந்து கொண்டனர்.